பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த காணொலி என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கீங்க பாருங்க, ஒரு தட்டம் உண்டு. இந்த தட்டம் தொடர்பாக தான் இந்த காணொலியில் மூலியமாக பார்க்க போகிறோம். காணொலி போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ நீங்கள் முதல்ல வாயின்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ளே போகலாம். இந்த காணொலி எங்கேருந்து நான் பதிவுறேன்னு சொன்னால், யாழ் இலங்கைன்னு சொல்லப்படுற நாட்டில் யாழ்ப்பாணத்திலேருந்து தான் இது வந்து பதிவிடப்படுகிறேன். முக்கிய பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து விற்பனைக்காக இப்போ வந்திருக்கு. கிட்டத்தட்ட இதனுடைய நீளத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டு இன்ச்சு, அதாவது வந்து ஒரு அடி நீளம். அதுக்கு முன்பாக நான் சொல்ல வேண்டியது, இது ஒரு பித்தளை தட்டு, இது ஒரு பித்தளை பழைய தட்டு என்பது குறிப்பிடத்தக்கது. பார்த்தீங்கன்னு சொன்னால் தூரத்தே நல்ல டிசைன் பார்க்கவே அழகாக இருக்குது. புல்லாவே வந்து ஹேண்ட்மேட் tray தான். இது வந்து இந்த கையால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. அதனால தான் இது வந்து ஒரு மதிப்பு வாய்ந்த பொருள். இதனுடைய விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் இதனுடைய விலை. கிட்டத்தட்ட பன்னெண்டு இன்ச்சி நீளமும் அதோட வந்து ஆறு இன்ச்சு அகலமும், அதாவது அரை அரைவாசி பன்னெண்டு இன்ச்சு, அதில் ஆறு இன்ச்சு இருக்குது. அதாவது ஒரு அடியும் அரை அடியும். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு மெல்லிய கொஞ்சம் தகடு போன்ற அமைப்பு தான். ஆனால் வந்து இது கனகாலம் கிடக்கும், ஒரு ஆக தகடு மாதிரி இல்லை. இதுக்கு வந்து ரெண்டு கைப்பிடி இருக்குது பாருங்க, அழகாக இருக்குது. அதுவும் வந்து பித்தளையால் தரையப்பட்டிருக்கு. இதில் பாருங்க, அதில் தெரியுமா நினைக்கிறேன், இதில் பித்தளையால் வந்து தரையப்பட்டிருக்கு. அது ஒரு சிறப்பம்சம். ஏன்னா இரும்பால் தரைஞ்சா வந்து கொஞ்ச நாளில் இந்த தரையல் வந்து கலண்டு விடும். ஆனால் அது பித்தளையால் வந்து தரையப்பட்டிருக்குது. இரண்டு கைப்பிடிகள் இருக்குது. ரெண்டுமே வந்து எந்த ஒரு டேமேஜுமே இல்லை இதில். இதை நீங்கள் வாங்கணும்னு வச்சா நான் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கத்தில் நான் வாட்ஸ்அப் இலக்கத்தை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நடுவில் டிசைன் இருக்குது. அதோட சுற்றி வந்து இந்த கையால் வந்து டிசைன் போட்டிருக்கணும். அதாவது மிஷினால் போட்டால் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். இது கையால் போட்டபடியாக ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று ஒன்றுக்கு வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் தெரியும். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வாறான பொருட்கள் வந்து கிடைக்கிறது அரிது என்று தான் சொல்லணும். ஏனென்றால் என்னதான் பொருட்கள் கிடைச்சாலும் இவ்வாறான பொருட்கள் கிடைக்காது. ஆனால் இதை வந்து நீங்கள் பொலிஷ் பண்ணி பாதுகாப்பாக வச்சுருக்கணும். ஏன்னு சொன்னால் வழிபடுறதுக்கு வந்து மங்கிரும். இந்த தட்டம் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இது எந்த காலப்பகுதியை சேர்ந்தது, இது எத்தனை வருஷம் பழமையானது என்பது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. நான் நினைக்கிறேன் இது கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடங்கள் பழமையானதாக இருக்கலாம் என்று நான் ஒரு கருத்து கணிப்பு சொல்கிறேன். சில பேருக்கு வந்து இது தொடர்பாக மேலதிக விடயங்கள் தெரிஞ்சிருக்கும். இவ்வாறான பொருட்கள் உங்கள்கிட்ட இருந்தால் உங்களை நீங்கள் விற்கணும்னு நினைச்சா என்ன தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் அதை நான் வந்து விலை கொடுத்து வாங்கிக்கொள்ளணும். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பொருட்கள் உங்களுக்கு வேணும், அதாவது வீடுகளுக்கு வந்து அலங்காரங்களுக்காக இவ்வாறான பொருட்களை வந்து பயன்படுத்துவார்கள். இது வந்து பார்க்குறதுக்கு வந்து ஒரு செலும்பு, அதாவது இந்த பித்தளை என்றபடியாக அந்த பச்சை கலர் அடித்து கொஞ்சம் மங்கி போயிருக்குது. பொறுத்து பொலிஷ் பண்ணி விடுங்கன்னு சொன்னால் வேறு லெவலில் இருக்கும். ஒரு உங்களுடைய சாப்பாட்டு மேசையிலையோ அல்லது வந்து உங்களுடைய வரவேற்பு ஹோல்லையோ வந்து இதை நீங்கள் வச்சுக்கொள்ளலாம். பார்க்க உண்மையில் அழகாக இருக்கும். பொதுவாக இப்போ வந்து பித்தளை பொருட்கள் பாவிக்கிறது குறைஞ்சு விட்டது. ஆனால் சில ஷோகேஸுகளை வந்து பாலிஷ் பண்ணி கூட அடுக்கி வச்சிருப்பார்கள். பார்க்குறதுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வை கொடுக்கும்னு சொல்லணும். இது வந்து முன்னே காலங்களில் பயன்படுத்தப்பட்ட ஒரு பொருள். பொதுவாக ஒரு வீட்டில் பித்தளை பொருட்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் அரசர் காலத்தில் இருந்த மாதிரி இருக்கும். அந்த வீடு பழைய வீட்டில் பித்தளை பொருட்களை பார்த்தாலே ஒரு வித்தியாசமாக இருக்கும். பழைய உணர்வுகளும் வந்து தோன்றும் என்று தான் சொல்லணும். இது வந்து ஒரு அழகிய பொருள். இது தொடர்பாக நீங்கள் நினை நினைக்கிற விடயங்களையும் க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதோடு வந்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துக்கொண்டு தான் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து இதனுடைய விலையை சொல்கிறேன். ஆயிரத்தி எண்ணூறுரூவா, அதாவது இலங்கை காசுக்கு ஆயிரத்தி எண்ணூறு ரூபா. உண்மையிலேயே ஒரு அழகான தட்டம். இந்த காசுக்கு இது பெறுமதியானதா என்பது தொடர்பாகவும் நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயாக வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.